இதற்கு முன் '96 படத்தின் ஆல்பத்தின் லைஃப் ஆஃப் ராம் என்ற பாடல் மூலம் பயணிக்க துடிக்கும் ஒவ்வொருவனுக்கும் ஆழமான மனவோட்டத்தை அழகாக வரிகளிலேயே காட்சிப்படுத்தியிருந்தார் பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா. காதலே காதலே தனிப்பெருந்துணையே என மனதை கலங்கவும் வைத்திருந்தார். தற்போது டெல்டா கல்யாணம் என்ற கொண்டாடப்பட்ட பாடலையும் அருள் மெய் ஊர் மண்ணே என இரண்டு மெல்லிசை பாடல்களையும் வெறி என்ற ஜல்லிக்கட்டு குறித்த ஒரு பாடலையும் மெய்யழகன் படத்திற்காக எழுதியிருக்கிறார். மெய்யழகன் ஸ்கிரிப்ட் புத்தகத்தை படிச்சதும் உங்களுக்கு என்ன தோணுச்சு? அந்த உலகத்தை நீங்க எப்படி புரிஞ்சுகிட்டீங்க? நான் படத்தோட ஸ்கிரிப்ட் புத்தகத்தை இரண்டு முறை படிச்சேன். இயக்குனர் பிரேம்குமார் அண்ணா வேலை பார்க்கிற ஸ்டைலும் அதுதான். '96 திரைப்படத்துக்கும் இதே மாதிரி ஒரு புத்தகத்தை தான் முதல்ல தயார் பண்ணினார். இப்போ மெய்யழகன் படத்தின் ஸ்கிரிப்ட் புத்தகத்தை ஒரு சினிமாடிக் நாவலாக தயார் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு காட்சிகளும் காட்சிகள் மாதிரி இல்லாமல் நாவல் மாதிரியான வடிவுல நகருகிற மாதிரியான எழுதியிருந்தார். இப்போ படம் பார்க்கும்போது நமக்கு எந்த மாதிரியான உணர்வு பீறிடுதோ அது அவருடைய எழுத்துலையும் இருந்துச்சு. அது எனக்கு வியப்பையும் கொடுத்தது. முக்கியமாக நான் அதை படிக்கும்போது மெய்யழகன் படத்துல வர்றா இரண்டு கதாபாத்திரங்கள் எனக்குள்ளும் இருந்ததை நான் பார்த்தேன். இதில் நம்முடைய வாழ்க்கையை தான் எழுத்து வடிவமாக படிக்கிறோமோன்னு தோணுச்சு. இந்தளவுக்கு எனக்கு நெருக்கமாக இருந்தது. இயக்குனர் பிரேம்குமாருக்கும் உங்களுக்குமான பரஸ்பர புரிதல் எப்படி இருக்கும்? நானும் பிரேம் அண்ணாவும் இதை வேலையாக நினைச்சு பண்ணவே மாட்டோம். பாடல் எழுதுறதை நான் வேலையாக எண்ணவே மாட்டேன். ஒரு பாடலுக்குச் சொல்கிற சூழலையும் நான் மறந்திடுவேன். அந்த சூழலுக்குள்ள ஒரு பேருணர்வு இருக்கும். அந்த உணர்வுக்கு உச்சபட்சமாக நம்ம ஒலியை வைத்து எப்படி சாத்தியப்படுத்த முடியும்னு தான் யோசிப்பேன். பிரேம் அண்ணா என்னுடைய வாழ்க்கையில் மிகவும் நெருக்கமானவர். நான் சினிமாவை விட்டு போயிடலாம்னு நினைச்ச நேரத்துல என்னை பிரேம் அண்ணா தான் அரவணைச்சு பார்த்துக்கிட்டார். இந்த படத்துல வர்றா 4 பாடல்களும் என்னை நானே செம்மைப்படுத்துறதுக்கு வழிவகுத்தது. டெல்டா கல்யாணம், தஞ்சாவூர் வட்டார வழக்கு பாடல், இதற்கான ஆராய்ச்சிகளெல்லாம் எப்படி நிகழ்ந்தது? தரவுகள் எடுக்க வேண்டியது இருந்தது. மற்றபடி நான் தமிழர் திருமண முறைகள் பற்றி நிறைய விஷயங்கள் வாசிச்சிருக்கேன். நான் பிரேம் அண்ணன்கிட்ட சொன்னேன், இது வெறும் தஞ்சாவூர் டெல்டா மாவட்டத்துக்கான பாடலாக இருக்க வேண்டாம்னு. அவர் இதற்கு ஒத்துக்கிட்டு, இது தஞ்சாவூர் மாவட்டம்னு மட்டும் பதிவாகினால் போதும், மற்றபடி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒரு கொண்டாட்ட பாடலாக இருக்கட்டும்னு சொன்னாரு. இதனால தஞ்சாவூர் வட்டார வழக்கு சொற்களை எங்கெங்க போடணும்னு நான் பார்த்துக்கிட்டேன். இதுக்கேத்த மாதிரி 2-3 இடங்கள் அமைஞ்சது. மற்றபடி நாட்டார் நடையிலேயே போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். டெல்டா மாவட்டங்கள்ல திருமணங்கள்ல இந்த மாதிரியான உணவுகள் முக்கியமாக இருக்கும்னு பிரேம் அண்ணா சில லிஸ்ட் அனுப்பினார். ஓசைக்கும் சந்ததுக்கும் பொருந்தும் விஷயங்களை மட்டும் எடுத்து தேங்காய் போலி கொண்டா திரட்டி பாலை கொண்டா நு பாடலை எழுதினேன்.
ஒரு வகையில இந்த பாடல் ஒரு வரலாற்று தரவாகவும் இருக்கும். 50 வருடம் கழிச்சு இந்த பாடலை கேட்கும்போது தஞ்சாவூர்ல இப்படியான விஷயங்கள் இருக்குன்னு ஒரு ஆவணமாகவும் இருக்கும். இதையே விரும்புதான் செய்றோம். 96 படத்தினுடைய லைஃப் ஆஃப் ராம் பாடல் பயங்கரமான ஹிட். இதற்கு பிறகு மறுபடியும் இயக்குனர் பிரேம் கூட இணைஞ்சிருக்கீங்க. இப்படியான அழுத்தம் ஒரு பாடலாசிரியருக்கு இருக்கக்கூடாது. நான் ஒரு பயணி அங்கிற அளவுலதான் என்னை நான் வச்சிருக்கேன். ஒரு பயணிதான் வாழ்ந்த வாழ்க்கையை மீண்டும் வாழமாட்டான். அதுக்கு மேல போய் அன்பையும் அருளையும் பெறுவதுதான் ஒரு கலையின் வேலையாகவும் கலைஞனுடைய வேலையாகவும் பார்க்கிறேன். இந்த படத்துல அவங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்தது இரட்டிப்பாக இருக்கும். அவங்க இந்த டீம் மறுபடியும் சேர்ந்தால் நல்ல பாடல்கள் வரும்னுது என்றால் எதிர்பார்ப்பாங்க. பிரேம் அண்ணா ஆகச்சிறந்த காட்சிகளை கொடுக்கணும்னு முயற்சி பண்றாரு. அதே நேரம் கோவிந்த் வசந்தா ஆகச்சிறந்த இசையை கொடுக்கணும்னு உழைக்கிறாரு. நான் மொழியால இந்த விஷயங்களெல்லாம் சாத்தியப்படுத்தணுங்கிறதை தான் எண்ணமாக வச்சிருந்தேன். ரத்தசாட்சி திரைப்படத்துல நீங்க உங்களுடைய 100வது பாடலை எழுதியிருந்தீங்க. ஆமா, விருப்பம் சார்ந்துதான் பாடல்கள் பண்றேன். இப்போ இருக்கிற படங்கள்ல 5 பாடல்கள் இருந்தால் அதுல 4 பாடல்கள் துள்ளல் பாடல்களாக தான் இருக்கு. மாற்றுக்கு பிறகு புதிதாக பாடல்களை எழுதுறேன். நீங்க இப்போ அதிகமாக இளம் இசையமைப்பாளர்களோட வேலை பார்க்கிறீங்க. ஜஸ்டின் பிரபாகரன் கிட்ட நம்ம மரபான இசை குறித்த ஞானம் இருக்கு. அவர்கள் சிறந்த இசையமைப்பாளர்கள் கிடையாதுன்னு எடுத்துக்க கூடாது. மெட்டுக்கு வரிகள் எழுதுவோம். பாடல்களை மெருகேற்றுவதற்கு சில ஆக்கப்பூர்வமான விஷயங்களை இசையமைப்பாளர்கள் பண்றதை பார்க்கும்போது ரொம்பவே வியப்பாக இருக்கும். Ghibran, GV. Prakash, C. Sathya, Justin பிரபாகரன்னு நான் பணியாற்றுகிற இசையமைப்பாளர்கள்கிட்ட நான் பலவற்றை கத்துக்கிறேன். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.